என் அன்பான Sai பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம கூட இறுதி வரைக்கும் யார் வருவா? நம்மளுடைய இந்த வாழ்க்கை பயணத்துல நம்ம கூட இறுதி வரைக்கும் யார் வருவான்றதான் இப்ப நாம பார்க்க போறோம். யார் வருவான்றதை நீங்க தெளிவா சொல்லுங்க. நம்ம கூட யார் இறுதி வரைக்கும் நம்ம கூட வாழ்க்கையில வருவாங்க? கட்டின மனைவி, பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள், இவங்க தான் நம்ம கூட வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. இந்த கேள்வி எப்படி வந்ததுன்னா, எனக்கு ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 65-70 வயசு இருக்கும் போல இருக்கு, ஒரு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி அவர் சொன்ன ஒரு விஷயம்தான் எனக்கு இந்த விஷயத்தை பத்தி பேசணும்னே தோணுச்சு. அவருக்கு திருமணம் ஆகி 2 பிள்ளைகள், மனைவி சமீபத்துல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு பிள்ளை வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. ஒரு பிள்ளை வந்து வேலை விஷயமா இவர் தமிழ்நாட்டுல இல்லாம வெளி மாநிலத்துல இருக்கிறார். இப்ப இவர் தனியா இருக்கிறாரு. இவருக்கு மனசுல பயங்கர கவலை, சாயப்பா தான் என் கூட இருக்கிறாரு. போனோன்னு சொன்னாரு, நான் பாபாவை கும்பிட ஆரம்பிச்சு ஒரு வருஷமா தான் இருக்கிறேன். இப்பதான் எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கேன். நான் சின்ன வயசுலலாம் யோசனை பண்ணிருக்கேன், நான் மனைவி பிள்ளைகள்லாம் நம்ம கூட இருப்பாங்க கடைசி காலம் வரைக்கும்னு பார்த்தா அப்படி யாருமே இல்லை. இப்ப நான் தனிமையில தான் இருக்கிறேன். இருந்தாலும் அந்த தனிமையை யார் போக்குறான்னா என்னுடைய பாபா தான் போக்கிக்கின்னு இருக்கிறாரு. நான் சச்சரிதம் படிக்கிறேன், சவண மஞ்சரம் படிக்கிறேன், ஓய்வு நேரத்துல பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரேன். எனக்கு வசதி வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருந்தாலும் நான் என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுக்கின்னு வரேன். அப்பதான் நினைச்சேன், எல்லாரும் நம்ம கூட இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா இந்த வயசான காலத்துல நம்ம கூட யார் வருவானா வாழ்க்கை இறுதி வரை சத்குருவை தவிர வேற யாரும் வரமாட்டாங்கன்னாங்க. உண்மைதான் சாய்ராம், இது உண்மையான வார்த்தை அவர் சொன்னது. இப்ப நான் ரொம்ப தெளிவா சந்தோஷமா இருக்கிறேன் சாய்ராம், அந்த தனிமை என்னை வாட்டலைன்றார். உண்மையான வார்த்தை அது. எனக்கு உடனே ஒரு கதை ஞாபகம் தான் வந்தது. இந்த கதை நீங்க ஏற்கனவே கேட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தாலும் இந்த கதை உங்களுக்காக தான். நீங்க தனிமையில இருந்தா வயசான காலத்துல யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இந்த கதையை கேளுங்க. ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அது. ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு வயசானவர் உட்காந்துருப்பாரு. எதையோ தேடிக்கினே இருப்பாரு, எதையோ தொலைச்சிட்டு இருப்பாரு. தேடுவார் தேடுவார், நிறைய தேடிக்கினே இருக்கும்போது ஒருத்தர் வந்து கேட்பார், தாத்தா என்ன தேடுறீங்க? இல்லை, என்னோட பர்ஸு ஒன்று கீழே விழுந்துச்சுப்பா, காணோம், என் பேக்லேருந்து விழுந்துட்டு இருக்குது, அதை தான் தேடின்னு இருக்கிறேன் நான். ஓ, உங்கள்தான் தாத்தா, இப்போதான் பர்ஸு அங்கே கிடச்சதுன்னு சொல்லி நான் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட கொடுத்துட்டேன். உள்ள ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் போய் எல்லாம் கேளுங்க, நான் தான் கொடுத்துட்டு வந்தேன், உங்களுதுன்னு தெரியாது, நான் உள்ளே கொடுத்துட்டேன்னு. ரொம்ப நன்றிப்பான்னு சொல்லிட்டு நேராக ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டரை பார்க்க போவார். நேராக போனோடனே ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் போய், அப்பா என் பர்ஸ் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, அதை கொடுங்க, நான் எந்துதான். அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கேட்பார், உந்துதான்றதை நான் எப்படி நம்புறது? ஏன்னா யாராவது தொலைச்சவங்க நீங்கள் கூட வந்து கேட்கலாம், அதில் இருக்கிறது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லணும்.
அந்த பர்ஸில் ஒரு பாபாவோட ஃபோட்டோ இருக்கும் பாருங்கன்னாரு. இவர் சிரிப்பார் ஸ்டேஷன் மாஸ்டர். ஏப்பா இதெல்லாம் ஒரு கதையா? ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் பாபாவை கும்பிட்றாங்க, எல்லாரும் பாபா படம் வச்சுருப்பாங்களே, பாபா படம் வச்சுன்றதுக்கு நான் எப்படி கொடுக்க முடியும்? யோசனை பண்ணி சொல்லு. இல்லைப்பா, இந்த பர்ஸ் வந்து ரொம்ப பழசாக இருக்கும், இது எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தது. அந்த வயசான எங்கள் அப்பா எனக்கு, நான் 12ஆம் வகுப்பு பாஸ் ஆகிட்டுன்னு அப்பா வாங்கி கொடுத்தது. அப்போ என்ன பண்ணேன்னா, எங்கள் அப்பா பர்ஸு வாங்கி கொடுத்தோன்னே முதல் முதல்ல நான் ஆல் டிக்கெட் எடுக்கும்போது என்னுடைய ஃபோட்டோ இருக்குல்ல, அதை வச்சு நான் ரொம்ப காலம் பாதுகாத்துருந்தேன் அந்த பர்ஸில். அதுக்கப்புறமா நான் வேலைக்கு போனேன், திருமணம் பண்ணாங்க. கணவன் மனைவியாக இருக்கும்போது என் மனைவியோட ஃபோட்டோ எடுத்து நான் உள்ளே வச்சு ரொம்ப காலம் பாதுகாத்தே இருந்தேன். அப்புறம் எனக்கும் மனைவிக்கும் குழந்தைங்க பிறந்தது. முதல் குழந்தை பிறந்தான், அவனுடைய ஃபோட்டோ வச்சு நான் ரொம்ப நாளாக பாதுகாத்துருந்தேன். அடுத்தது இன்னொரு குழந்தையா பிறந்தான், அவனுடைய ஃபோட்டோ வச்சு ரொம்ப நாள் பாதுகாத்துருந்தேன். பசங்க பெரியவங்களானாங்க. சமீபத்தில் என் மனைவியே இறந்துட்டாங்க. இந்த வச்சு இந்த ஃபோட்டோ ஒன்று ஒன்றா காணா போயினே இருந்தது. என் பெரிய பையன் வெளிநாட்டுக்கு போயிட்டான், வேலை விஷயமா நான் தான் அனுப்பி வச்சேன். என் சின்ன பையன் என்னை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறான். என் கூட வாங்கன்னு கூப்பிட்றாங்க, ஆனாலும் என்னால் போய் அங்கே தங்க முடியாது. காரணம், அந்த சுச்சுவேஷன் எனக்கு ஒத்து வராது. அப்படி நான் தனிமையாக உட்காந்துருக்கும் போது, யாருமே இல்லைன்னு நினைக்கும் போது ஒரு உருவம் என்னை பார்த்தது. நீ ஏன்டா கவலைப்படுற, நான் இருக்கிறேன்டா உனக்குன்னு சொல்லும் போது அந்த உருவம் யாருன்னு பார்த்தா ஒரு வயசானவர் உட்காந்தாரு, என்ன மாதிரியே உட்காந்துருந்தாரு. அந்த உருவத்தை பார்த்தோன்னே அவருக்கும் எனக்கும் ரொம்ப நாள் தொடர்பு இருக்கிற மாதிரியே இருந்தது. உடனே அவரை பற்றி நான் விசாரிக்கும் போது அவர் தான் சாய்பாபான்னாங்க. இவரை கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னாங்க. நான் அதுக்கப்புறம் அவரை தேடி எனக்கு கிடைச்ச முதல் படம் இந்த பாபா படம். இதை என் பர்ஸில் வச்சிருக்கிறேன். அந்த பர்ஸில் வச்சதுலேருந்து உண்மையிலேயே சொல்கிறேன், யாருமே இல்லை என்றாலும் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது. காரணம், சத்குரு இருக்கிறாரு, பாபா இருக்கிறாரு, எனக்கு துணையாக அவர் இருக்கிறார், அவருக்கு துணையாக நான் இருக்கிறேன். எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் காலையில் எழுந்தோன்னே அவருக்கு பூஜை பண்ணுறது, சச்சரிதம் படிக்கிறது, பாராயணம் பண்ணுறது, இப்படி நான் அவரோடு இருக்கும்போது என்னுடைய மற்ற எல்லா உறவுகளும் தெரியல எனக்கு. வயசான காலத்தில் நமக்கு உண்மையாக யார் இருப்பாங்கன்னா, மகனோ மனைவியோ பிள்ளைகளோ யாருமே இருக்க மாட்டாங்க. சத்குரு தான் நம்ம கூட வருவார் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். எனவே அவங்கள பற்றி எனக்கு கவலை இல்லை. இப்போ என்னுடைய வாழ்க்கை இவருக்கு இருக்கிற வரைக்கும் சேவை செஞ்சு எனக்கு நோய் நொடி இல்லாமல் அப்பா பார்த்துக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணின்னு என் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் நான் அந்த புகைப்படத்தை வச்சுட்டு அது அவ்வளோ கரெக்டாக சொன்னது அவர் அதனால தான். நான் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு நிமிஷம் ஆடியே போயிடுவார். உண்மைதான் சார், நீங்கள் சொன்னது உண்மையான வார்த்தை. இது நீங்கள் எனக்கு உணர்த்தின மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரும். இந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. உண்மையிலே கடவுள் தான் நம்ம கூட இருப்பாங்க. நீங்க சொன்ன இந்த விஷயத்த நான் தெளிவாக புரிஞ்சுக்கினேன். இந்த பர்ஸ் உங்களுக்கு தான் கொடுத்துட்டேன். உண்மைதான் சாய்ராம். நாம கடைசி காலத்துல நம்ம கூட எது வரும்னா நாம் செய்கின்ற பாவ புண்ணியங்கள் தான் வரும். அந்த பாவ புண்ணியங்களை குறைக்கக்கூடிய ஒரு சக்தி யாருன்னு கேட்டிங்கன்னா சத்குரு. ஏன்னா நம்ம இளமையில நிறைய பாவம் பண்ணுவோம், அது நம்ம தெரியாமையே பண்ணுவோம், இல்லை தெரிஞ்சு பண்ணுவோம். வயதாகும் போது நம்ம அதெல்லாம் திருப்பி பார்க்கும்போது ஐயோ இவ்வளோ பாவம் பண்ணியிருக்கிறோம், இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறோம், கால்குலேஷன் போடும்போது தான் தெரியும். எனவே நம்ம கூட இறுதி வரை யார் வருவானா சத்குரு தான் வருவார். எனவே அவருடைய பாதத்தை இருக்க பிடிச்சு கொள்ளுங்க. வயசாயிடுச்சு, நமக்கு பசங்க இல்லை, பிள்ளைகள் இல்லை, பையன் ஒருத்தன், அப்படி இப்படி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் மன நிம்மதியாக வாழலாம். எனவே அப்பாவை வயதான காலத்தில் வணங்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். இது அப்பா உங்களுக்கு சொன்ன மிகப்பெரிய வாக்கா நினச்சிக்கோங்க. எனவே அப்பாவோட ஆசீர்வாதம் வயதானவர்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். நானும் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம்.